வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொளி வானூர் ஊராட்சி ஒன்றியம் சிறுவை நடுநிலை பள்ளி. இந்த பள்ளியானது சுமார் 50 ஆண்டுக்கு முன் துவங்கப்பட்டு ஆரம்ப துவக்க பள்ளியாக இயங்கி வந்த நிலையில் 15 ஆண்டுக்கு முன்பு இது விரிவாக்கம் செய்யப்பட்டு நடுநிலை பள்ளியாக இன்று நாள் வரை செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு இந்த பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட 15 வயதுக்கும் குறைவான சீரார்கள் பயின்று வருகிறார்கள். இந்த பள்ளி சுற்றுச்சுவர் இல்லாமல் திறந்தவெளி பள்ளியாக இன்று நாள் வரை செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியை சுற்றி மிகப்பெரிய பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. சுமார் 25 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இதோ நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த குளம் சுமார் 35 அடி ஆழம் கொண்டது. இந்த பள்ளி வளாகத்திற்கும் இந்த குளத்திற்கும் இடைவெளி என்பது மிக குறைந்த இடைவெளியே. 50 மீட்டருக்கும் குறைவான இடைவெளியில் இந்த நீர்நிலை பிடிப்பு இருக்கிறது. இந்த பள்ளி வளாகத்தை சுற்றி திறந்த வெளியில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த கிராமத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் இதை தன்னுடைய சுய பயன்பாட்டிற்கும் பயன்படுத்துகிறார்கள். ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் இந்த பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளை பேராபத்தாக சூழ்ந்திருக்கின்ற இந்த பள்ளி சுற்றுச்சுவர் கட்டி இந்த ஆபத்தை தடுக்கும் வகையில் இந்த அரசு செயல்படும் என்று பல முறை நாங்கள் இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட தொகுதிக்கு உட்பட்ட வானூர் சட்டமன்ற உறுப்பினரிடத்திலும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினரிடத்திலும் சுற்றுச்சுவர் எழுப்ப கோரிக்கை விடுத்தும் இதை கண்டு கொள்ளாத இருக்கின்றனர். அரசு அதிகாரிகளும் இதை கண்டு கொள்ளாமல் இந்த பள்ளியின் பேராபத்தை புரிந்து கொள்ளாமல் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு ஏதோ தயக்கம் காட்டி வருகிறார்கள். இந்த பள்ளியில் இருக்கின்ற இந்த ஆபத்தை போக்குகின்ற வகையில் பள்ளியை சுற்றி சுற்றுச்சுவர் கட்டும் வரை, கட்ட உத்தரவிடும் வரை இந்த காணொலியை அனைவரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வரை ஷேர் செய்யுங்கள் நண்பர்களே. வணக்கம்.